இந்த இணைப்பு விழா நிகழ்வை ஒருங்கிணைத்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தம்பி பேசா உலக நம்பி அவர்களே, விடுதலை சிறுத்தையாய் தன்னை இன்றைக்கு இணைத்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் மு. சீனிவாச பாபு அவர்களே, அதே போல விடுதலை சிறுத்தையாய் தன்னை இந்த நிகழ்வின் மூலம் இணைத்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் சி. மணிகண்டன் அவர்களே, இந்த இருவரின் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிற திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்த அன்பு தோழர்களே, கட்சியில் இணைந்த உங்கள் அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி உரையாற்ற வந்திருக்கிற இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்கள் ஆற்றலரசு அவர்களே, எல்லாளன் அவர்களே, பாவலன் அவர்களே, வில்லவன் கோதை அவர்களே, செல்லப்பாண்டியன் அவர்களே மற்றும் மதுரை மாவட்டத்தின் பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரில் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 6 மணிக்கு நாம் பெருங்குடியிலே இருக்க வேண்டும். இப்போதே மணி 6 ஆகிவிட்டது. 7 மணிக்கு நான் விமான நிலையத்தில் இருக்க வேண்டும். இதற்கிடையே சில நிகழ்ச்சிகளுக்காகவும் தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை 3 மணிக்கு நாம் நடத்துவதாக சொல்லி 5 மணிக்கு மேல்தான் இங்கே நாம் கூடியிருக்கிறோம்.
சீனிவாச பாபு, மணிகண்டன் ஆகிய தோழர்களின் தலைமையில் 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த இயக்கத்திலே இன்றைக்கு இணைந்திருப்பது பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இணைந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. அனைவரையும் வரவேற்று வாழ்த்துகிறேன். அதிலும் குறிப்பாக தலித் அல்லாத சமூகங்களில் இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தங்களை இணைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த தமிழகத்தின் நலன்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளுக்காக போராட நாங்கள் தயார் என்று அறிவித்துக் கொண்டு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டி வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த இயக்கம் மதுரை மண்ணில் தான் வேர் பிடித்தது. இன்றைக்கு தமிழகத்தில் சிறுத்தைகளின் கொடி பறக்காத கிராமங்கள் இல்லை என்கிற அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தமிழகத்தை தாண்டி அண்டை மாநிலங்களிலும் இன்றைக்கு இந்த கொடிகள் பறக்கின்றன. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா என்று அண்டை மாநிலங்களிலும் இந்த இயக்கத்தின் தேவையை இன்றைக்கு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். 1ஆம் தேதி ஜனவரி நான் மும்பைக்கு சென்றிருந்தேன். பூனே நகரில் பீமா கொரேகான் என்னும் இடத்தில் உள்ள வெற்றி சின்னத்திற்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக போயிருந்தேன். அங்கே மராத்தி மொழி பேசக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் மிகச் சிறப்பான ஏற்பாட்டை செய்திருந்தார்கள். வேறு சில இயக்கங்களில் பணியாற்றிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தங்களை இணைத்துக் கொண்டார்கள். மகாராஷ்டிராவில் கூட இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிறவர்கள் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த கட்சியின் மீது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
தமிழ்நாட்டிலும் சரி, தமிழ்நாட்டுக்கு அப்பால் உள்ள பிற மாநிலங்களிலும் சரி, இந்த இயக்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் பின்பற்றக்கூடிய கொள்கைக்கு கிடைத்த வெற்றி என்று நான் பார்க்கிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் ஆகிய மாமனிதர்களின் கொள்கை வழியில் இந்த இயக்கம் இன்றைக்கு வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நான் மேலூரிலே பேசியதைப் போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் சமூக நீதியின் தேசிய சின்னங்களாக இருக்கிறார்கள். மகாராஷ்டிராவில் பெரியாரின் சிலையை திறந்து வைப்பதற்கு என்னை அழைத்தார்கள், நான் போயிருந்தேன். மகாராஷ்டிராவில் பெரியாருக்கு சிலை, அந்த பெரியார் சிலையை திறப்பதற்கு திருமாவளவன் என்கிற அளவுக்கு அரசியல் இன்றைக்கு முதிர்ச்சி அடைந்திருக்கிறது, பக்குவம் அடைந்திருக்கிறது. ஆகவே சீனிவாச பாபு, மணிகண்டன் ஆகியோரின் தலைமையில் இந்த இயக்கத்தில் இணைந்திருக்கிற உங்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய வகையில, கனவுகள் நனவாகக்கூடிய வகையில இந்த இயக்கம் உரிய வழிகாட்டுதலை தரும், உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை தரும். இது அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஒரு அரசியல் பேரியக்கம் என்பதை நிலைநாட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக அது அமையும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். பல்வேறு கட்சிகளில் ஏற்கனவே இணைந்து பணியாற்றி இருக்கிற அனுபவமும் உண்டு. உலக நம்பி நேற்று தொலைபேசியிலே பேசுகிற போது சற்று வருத்தப்பட்டார். சீனிவாச பாபு அவர்கள் மீது தேவையில்லாத விமர்சனங்களை சில தோழர்கள் முன்வைக்கிறார்கள். அவர் அத்தகைய அரசியலுக்கு, சிந்தனைகளுக்கு உடன்படாதவர். எந்த பொறுப்புமே இல்லாமல் நம்மோடு நீண்ட காலமாக பணியாற்றி வரக்கூடியவர். இந்த இயக்கத்திலே ஈடுபாடு உண்டு, களப்பணிகளிலும் ஈடுபாடு உண்டு. அதிகாரபூர்வமாக எந்த பொறுப்பிலும் இல்லை என்பதை தவிர அவர் ஏற்கனவே நம்மோடுதான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தனிப்பட்ட முறையிலே என் மீது விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் என் மீது உள்ள ஆத்திரத்தால் அல்லது வருத்தத்தால் இந்த நிகழ்ச்சியை சீர்குலைக்க வேண்டும் என்கிற நோக்கில் அப்படி தவறான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், சீனிவாச பாபு, மணிகண்டன் ஆகியோர் மீது உங்களுக்கு வலுவான நம்பிக்கை இருக்கிறது, அவர்களோடு உங்களுக்கு நீண்ட நாள் நட்புறவு இருக்கிறது, அவர்களை பற்றிய புரிதல் உங்களுக்கு உண்டு என்கிற போது அந்த விமர்சனங்களை பொருட்படுத்த வேண்டாம், நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி சற்று காலதாமதம் ஏற்படுவதற்கும் இது போன்ற விமர்சனங்கள் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது என்கிற ஒரு வருத்தத்தை அவர் வெளிப்படுத்தினார். நம்முடைய இயக்கத்திற்கு வருகிற தோழர்கள் நம்மோடு பயணிக்க தொடங்கிய பிறகு நம்மை மிக இலகுவாக புரிந்து கொண்டு நம்மை விட வேகமாக செயலாற்றுவார்கள் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். அதைத்தான் வில்லவன் கோதை அவர்கள் இங்கே சொன்னார். நானே ஒரு சாட்சியாக உங்கள் முன்னால் நிற்கிறேன். இது நமக்கான இயக்கம், நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும். இன்னும் ஏராளமானவர்களை, தலித் அல்லாத ஜனநாயக சக்திகளை இந்த இயக்கத்திலே கொண்டு வந்து இணைக்கிற பணிகளை நாம் செய்ய வேண்டும், அதற்கு தனி குழுவே அமைக்க வேண்டும் என்று இங்கே பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தொடக்க காலங்களில் ஒரு வளையத்திற்குள்ளே சுருக்க பலர் முயற்சித்தார்கள். ஆனால் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற அரசியல், நாம் முன்வைக்கக்கூடிய கருத்தியல், நாம் நடத்துகிற போராட்ட களங்கள் அந்த வதந்திகளை எல்லாம் அவதூறுகளை எல்லாம் தவிடுபடியாக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கைக்குரிய ஒரு இயக்கமாக மாறியிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இந்த இயக்கத்தை அனைத்து தரப்பு மக்களுக்குமான இயக்கமாக வளர்த்தெடுப்போம். எதிர்காலம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எதிர்காலம் சிறுத்தைகளின் காலமாக மாறும். அந்த நம்பிக்கையோடு நாம் அனைவரும் கைகோர்த்து களமாடுவோம், களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி சீனிவாச பாபு, மணிகண்டன் ஆகியோரின் தலைமையில் இணைந்த அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.